15/11/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி தான். இன்னும் 3 டிஜிட்டில் மட்டும் ஜஸ்ட்டு மிஸ்ஸு. நான் 4 டே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்பியிருந்தேன். அதுவும் 13:30 தான் ஸ்ட்ராங்காகவே நம்பியிருந்தேன். ஸோ 3 டிஜிட்லேயுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 4 டிஜிட்டை விட 3 டிஜிட் நல்லாவே எதிர்பார்த்துருந்தேன். ஸ்ட்ராங்காக இன்றைக்கி வந்து வெற்றி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் ஜஸ்ட்டு மிஸ் ஆகி போயிடுச்சு ஒரு நம்பரில். ஏன்னா ரெண்டு பேட்டர்லையுமே செட் ஆனிச்சு. வீக்லி சார்ட்டு பிரகாரமும் சரி, மந்த்லி சார்ட்டு பிரகாரம் சி போர்டில் நம்ம கணக்கு வச்சு எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னாலே நல்லாவே செட் ஆச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நம்பரில் போயிடுச்சு. ஸோ பிசி மட்டும்தான் பாஸாக இருக்குது. அதுவும் 30 35 ஸ்ட்ராங்காகவே பிசிக்கு ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். நல்ல ஒரு வெற்றி தான். இருந்தாலும் முழுமையான வெற்றி இல்லை. 3 டிஜிட்டு அதுதான் நான் எதிர்பார்த்துருந்தேன். ஆல் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7-1 வரணுமா இருந்துச்சு. ஏ போர்டு ஒரு 7 எதிர்பார்த்தா ஆல் போர்டு கொடுத்துருந்தேன். ஸோ ஆல் போர்டில் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ 3 டிஜிட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேம் மெத்தடில் தான் எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிள் ஒரு பேட்டர்ன் பார்ப்போம். இப்போ ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டர்ன் பார்த்துட்டு இன்றைக்கி எப்படி எழுதுமோ அதே மெத்தடில் நாளைக்குமே ஸ்ட்ராங்காக இருக்காது எப்படின்னு பார்ப்போம். ஸோ வீடியோ பொறுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சேம் அதே மாதிரி நம்மளுக்கு JDKL கெஸிங்கில் வந்து டியருக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 ஷோக்குமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோவாக போட்டுட்ருக்கேன். ஏன்னா ஒரு பேட்டர்ன் நம்ம எடுக்கிறோம்னா அந்த ஒரு பேட்டர்ன் நம்ம கொடுக்கக்குள்ள அது மிஸ் ஆயிடுது. அதே வீடியோவாக நம்ம வந்து மார்க் பண்ணி எடுக்கக்குள்ள உங்களுக்கு வந்து 2 பேட்டர்ன் எடுக்கிறோம்னா அதில் எது உங்கள் கணிப்பில் ஒத்து வருதுன்னு பார்த்து ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் நான் வீடியோவை இப்போ போட்டுட்ருக்கேன். ஸோ அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி போஸ்ட், இந்த சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து அந்த வீடியோ லிங்க் கொடுப்பேன். ஸோ அதை வந்து இதுலேயும் போய் பார்த்துக்கலாம். அந்த சேனலையும் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க ஏபிபிசிஎஸ்சிக்கு ஒரு மெத்தட் என்னென்னு பார்ப்போம். இப்போ ஒரு நம்பர் நிறுத்துறான்னு வச்சுக்கோங்களேன். சீட்டு வாங்க புல் டிசி ஆஃப் டிசி இந்த மாதிரி ஏபிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் அவங்களே கொடுப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா காசுக்கு நான் உறுதி கொடுப்பேன் எப்பயுமே. நீங்கள் அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டுனா அவங்களும் கரெக்டாக ரன்னிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் அவங்களே கொடுப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 0 0வுக்கு 0 வருதுன்னா மேலே இருக்கிற இந்த 9 நம்பர் அடுத்த நாள் வரணும். ஓகேங்களா?
9 நம்பரு அடுத்த நாள் வரணும். வரலினால் அதுக்கும் ஒரு நாள் மறுநாள் விட்டு கண்டிப்பாக ஒரு 9 நம்பர் வரணும். ஸோ ஒரு 9 நம்பர் வந்துருச்சு. அந்த சி போர்டு 0க்கு 0 வைக்கக்குள்ள கீழே வைக்கிற நம்பர் அப்படியே ஒரு நம்பர் நிறுத்தணும் அல்லது பவர் வைக்கணும். இந்த ரெண்டு மெத்தேட்லேயும் ஒரு 9 ஒரு 3 வரணும். கரெக்டாக அந்த 93 வந்திருக்கும். இதுதான் பேட்டர்ன். அப்படி பார்க்கல. ஸோ இந்த பேட்டர்ன் இப்படி பார்த்தீங்கன்னா 3க்கு பவர் 8னா இதுக்கு இடையில உள்ள நம்பர் 9க்கு பவர் 4ன்னு இன்றைக்கி வந்திருக்கணும். வரலைன்னா ஒரு நாள் தள்ளி 4ஆம் நம்பர் கண்டிப்பாக நாளைக்கு 4 வரணும். இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 4ஆம் நம்பர் வரணும். அல்லது பி போர்டுக்காக வந்துச்சுன்னா அது 9 நம்பராக போட்டிருக்கலாம். ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு நாள் தள்ளி, ஏன்னா வீடியோ பொறுமையாக பார்த்தீங்கன்னா தான் ஓரளவுக்கு உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். 4 2 நாள் தள்ளி 9னா 2 நாள் தள்ளி மறுபடியும் 4 9 பி போர்டுக்கு தான் வரணும். ஸோ இது ஒரு மெத்தடு. அதுபோக 830 இதை தான் நான் இன்றைக்கி பவரை வச்சு மெயினாக கொடுத்துருந்தேன். 830 630ன்னு வச்சுருக்கிறோம். ஏ போர்டுக்கு 8 3 வரணும். அதே உள் நம்பர் பிரகாரம் பார்த்திங்கன்னா, ஏன்னா வெளி நம்பர் இதை வச்சு தான் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன். எதை வச்சுன்னா 539க்கு பிசிக்கு மட்டும் பவர் வச்சு 584, பிசிக்கு மட்டும் ஃபுல் பவர் 539 584. இப்போ மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா 539 அப்படி வச்சுருப்போம். உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் இதுதான் பி போர்டு. இப்போ கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 330. இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு 630. அப்போ ஏ போர்டுக்கு 3 வரணும். 3 8 ஏ போர்டுக்கு வரணும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த 4ஐயும் 3ஐயும் நாளைக்கு எடுத்துகிட்டு வர சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இங்கே ஏசி நம்பரை ஏசி 48 ஒரு நம்பர் பவர் வச்சு ஏபி 98னா இந்த 98க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா 43 43 34ங்கிற நம்பர் ஏபிபிசிஎஸ்சிக்கு இறங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது போக சி போர்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சி போர்டுக்கு பவர் வச்சுருப்போம். 5க்கு 0னா இந்த 0வுக்கு ஒரு 5 வரணும். பி போர்டுக்கு நவுத்திருப்போம். சேம் பேட்டர்ன் இப்படி பார்த்தீங்கன்னா 5க்கு 0 இந்த மாதம் கிராஸ் ஆகக்குள்ள 0வுக்கு 5ன்னு வந்திருக்கணும். 0 வந்திருக்கு. இப்போ நாளைக்கு இதுக்கு அப்படியே ஒரு பவர் வச்சா ஒரு 5 வரணும். 5ஆம் நம்பர் வருதுனால் பிசி நம்பரை ஏபியில் மாற்றி வச்சுருக்கிறோம். இப்போ இந்த ஏபி நம்பரு 54ன்னு இறங்கணும். சிம்பிளாக சொல்ல போகணுன்னா ஏபி நம்பரை ஒரு நம்பர் நிறுத்தி ஒரு நம்பர் பவர் வச்சுட்டாவே பவர் வச்ச நம்பரை அப்படியே திருப்பி ஏபியில் வச்சுருப்பான். 47 திருப்பி ஏபி நம்பர் நிறுத்தியிருப்பான், ஏபி நம்பரை நிறுத்தணும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட இது நிறுத்தின மாதிரி தான், ரெண்டு நம்பர் நிறுத்துகிற மாதிரி தான் கணக்கு வருது. அப்படி பார்க்கல ஏபி நம்பரை நிறுத்தணும், அதை திருப்பி இருப்பான். ஸோ பிசிலேருந்து ஏபியில் எடுத்தீங்க, ஏபிலேருந்து பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இது 54ன்னு வைக்கணும். அப்படி பார்க்கக்குள்ள நான் 3 சொல்லியிருந்தேன். ஒரு நம்பர் பவர் வச்சு டோட்டலாக திருப்புறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு 54 ஏபிபிசிஎஸ்சிக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம பார்த்த பேட்டர்ன் ஏற்கனவே 470, இந்த 470 தான் 475ன்னு வச்சுருப்பான். மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா 470 475. நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 228, அதை தான் அடுத்த நாள் ஸ்ட்ரெயிட்டாகவே கொண்டு வந்திருப்போம். சேம் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா இதை தான் நான் கொடுத்துருந்தேன் மெயினாக 584. சி போர்டில் எங்கே அந்த நம்பருக்கு மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த சார்ட்டில் வந்து அதை கிராப் பண்ணி எடுத்துட்டேன். பழைய சார்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 589ன்னு இருக்கும். அதை தான் 584ன்னு வச்சதுனால உள் நம்பர் நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற நம்பரை எடுத்திருந்தோம். அதுதான் ரெண்டு நம்பரும் வந்துருந்துச்சு இருக்கிற பேட்டர்ன் பிரகாரம் வச்சது. ஸோ அதே சேம் பேட்டர்ன் இங்கே வந்து 630. இந்த 630க்கு ரிலேட்டடாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பவரில் இருக்கணும் அல்லது ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். 630 போன மாதத்துக்கும் அதுக்கும் போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 130ன்னு இருக்கும். 130 ஒரு ஸ்டெப்பு மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து பாக்ஸில் அங்கே இருக்குது. ஓகேங்களா? பாக்ஸில் இருக்குது. அதனால தான் இந்த எண்டில் இருக்கிறத எடுக்கணும். இந்த 34 சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு இதுக்குமே மேட்ச் ஆகுது. ஸோ 734. அதை விட எனக்கு தெரிஞ்சு 130 இந்த மாதத்தில் மட்டும் ரெண்டு இடத்த இருக்கும் 130ன்ட்டு. ஸோ 130 ரெண்டு இடத்த இருக்குது. ஸோ அதை விட ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இருக்கிற நம்பர் தான் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குதுன்னு தோணுது. 130க்கு கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 130க்கு 630னா சி போர்டுக்கு சி போர்டே எடுக்கணும். அல்லது வெளி நம்பரை பொறுத்த வரைக்கும் இது சி போர்டு, உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் இதுதான் சி போர்டு. மேலேருந்து கீழே பார்க்கணும்.
கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 130 எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி 630. இதுக்கு சி போர்டுக்கு சி போர்டு, இந்த எண்டில் வச்ச நம்பருக்கு கணக்கு பிரகாரம் இந்த எண்டில் எடுத்தால் இது ரெண்டு தான் மேக்ஸிமம் எடுக்கிறோம். ரெண்டுலேயுமே சேம் நம்பர் தாங்குது, 399 349ன்னு இருக்குது. இதுதான் நாளைக்கு மெயின் டார்கெட்டாக கொண்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. A to Z அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, ABC board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இருக்குது. ஸோ 399 பவர் வச்சு நம்ம எடுக்கணும். ஸோ இதுதான் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே 330 இங்கே 630ன்னு வந்திருக்குன்னா ஏ போர்டுக்கு 3 வரணும். அப்போ நான் ஏற்கனவே பி போர்டுக்கு மார்க் பண்ணி காமிச்சேன். ஒரு நம்பரை இடையில விட்டு ஒரு நம்பர் பவர் வச்சால் இந்த நம்பருக்கு இங்கே பவர்னு வந்திருக்கணும். ஸோ நாளைக்கு 4ன்னு வரதுக்கு அதிகபட்சம் சான்ஸு. மறுபடியும் பவர்னால் இங்கே மேலே இருக்கிற நம்பர் இங்கே கீழே பவரோ ஸ்ட்ரெயிட்டோ வரணும். இது ஒரு பேட்டர்னுங்களா. வந்த ரிசல்ட் வச்சு பார்த்தீங்கன்னா 740. இந்த 740 இன்றைக்கி சி போர்டு 740ன்னு காமிச்சிட்டான். ஓகேங்களா. அதே மாதிரி தான் அதுக்கு மேலே கிராஸில் 880 880ன்னு காமிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி நான் இதுக்கு முன்னாடி மார்க் பண்ணி காமிச்சிருக்கிறேன் நிறைய இடத்த. இந்த மாதிரி செட் ஆகும். ஸோ 206 206 அப்படியே எடுத்துகிட்டு வந்திருப்போம். சரி, 206க்கு ஏ போர்டு வந்து 6 1 2 1 சொல்லியிருந்தேன். பவர் வச்சு 7ன்னு வச்சுருப்போம். இங்கே 2 வந்திருந்தால் 206. ஸோ இந்த ஏ போர்டுக்கு மட்டும் பவர் வச்சுட்டோம். இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இந்த உள் நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா 409. இந்த 409 இன்றைக்கி 4 வச்சு 0 வச்சதுனால 409 சி போர்டுக்கு 9 டபுள்ஸாக வரதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ அப்படி பார்க்கல. ஸோ ஏபிபிசிஏசிக்கு நான் காமனாகவே கொடுத்துருக்குறேன். ஏபிக்கு வந்து மெயினாக 34 84 வரணும் ஏபிக்கு தான். இருந்தாலும் நான் காமனாகவே கொடுத்துருக்குறேன். ஏன்னா நாளை எப்படி வேணாலும் நவுத்தி வச்சா போர்டு மாறுறதுனால மிஸ் ஆயிரும். அதனால் 43 34 54 84 3 டிஜிட்டில் 399 அப்படியே பவர் வச்சு கொடுத்துருக்குறேன். ஒவ்வொரு நம்பராக பவர் வச்சு கொடுத்துருக்குறேன். உங்கள் கணிப்பில் இதை ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. 399 899 349 394.
734. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 8 வரணும். 3 எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டுக்கு 4 வரணும். அந்த 4 தான் எப்படி வேணாலும் நவுத்தினாலும் ஆல் போர்டுக்கு கொண்டு வர சான்ஸ் இருக்குது. அதனால் ஆல் போர்டை 4 கொடுத்துருக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.